ஐவி ஃப்ளூயிட்ஸ் நிறையா கொடுப்பாங்க, ஏன்னா டாக் வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிருக்கும். அப்புறம் ஆன்டிபயாட்டிக்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஆன்டி எமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வாமிட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெடிக்கேஷன். ஒரு டாக் வந்து அஞ்சுலேருந்து ஏழு நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்க வேண்டியது இருக்கும். ஒரு வெட்டினரி டாக்டரோடைய நேரடி பார்வையில். அந்த வீட்டில் வச்சு ட்ரீட் பண்ணுறது சிவியரான கேசஸில் ரொம்ப கஷ்டம். ஆனால் வீட்டில் வந்து வேறு என்ன, கொஞ்சம் வார்மான ஹீட்டிங் பேட்ஸ், ஏன்னா டீஹைட்ரேஷன் ரொம்ப ஆகும்போது அதுக்கு உடம்புல டெம்பரேச்சர் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும். ஹீட்டிங் பேட்ஸோ குளுக்கோஸோ இல்லை வெட்டு வந்து ஏதோ ஒரு சில சப்ளிமெண்ட் சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் மெடிசனோடு சேர்த்து. இப்போ இதோட Survival rate, உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னா, ஏர்லி ட்ரீட்மெண்ட் ஏர்லியராக நம்ம பார்த்து அதை நம்ம ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நாய் பொழைச்சிரு பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இருபது சதவீதத்துக்கும் கீழே தான் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இதுக்கப்புறம் இம்யூனிட்டி, இதோட எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடும். அதனால் ரொம்ப நாளைக்கு அந்த டாகை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்க வேண்டியது இருக்கும்.